அவள் தான் நம்ம நாடு.
சாருமதி,
ஏங்க ராவுகால் வந்தா ராவுகால் வந்தா
இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டேன். உன் பொன்னான கருத்தால் மணிமணி சுட்டு.
ஐயா அந்த அம்மா சூட்டக்கூடாது, அந்த அம்மா தலை கூத்திங்குது.
ஏன் என்னடா இப்படி விட்டாய்?
நான் கூட சூட்டக்கூடாது.
ஏன் அப்படி என்றால் அடுத்தவனை நம்பி நானே மணிமணி சுட்டுகிறேன்.
முந்தா நேற்று கிளந்து போன மாலை எடுத்து கொடுத்த மாப்பிள்ளை சேர்த்துக்கான். யாரையும் நம்பாத, தன் கை தனக்கு உதவி. போட்டுக்க, நீ போட்டுக்க.
மணிமணி நாட்டை ஆள பிறந்த சிங்கம்.
வாழ்க
பாய்கா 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 பாய்கா. ஏம்மா ஏம்மா பாத்தியாமா பாத்தியாமா? ஆ ஓ ஒரு பாம்பு கடிச்சா ஒரு மணி நேரம். இது என்ன பாம்பு? கட்சி உடனே பூச்சி.
ஏ நல்ல பாம்பா இருக்காதான் செத்துட்டான்.
ஆ நல்ல பாம்புல கெட்ட பாம்பு கட்சி.
ஏ நல்ல பாம்புடா.
ஏ கெட்ட பாம்பு தேவடியா, நல்ல பாம்புலாம் கொத்தாதா. ஊர்ல கூட பாரு, நல்ல பையன் அடிக்க மாட்டான், கெட்ட ஒன்றும் அடிப்பான். ஆ
ஏ அந்த பாம்பு பேர் நல்ல பாம்பு.
யோ கெட்ட பாம்பு தான்.
உன் பேரு என்ன?
கோஞ்சாமி சார்மதி
என் பேரு அந்த மாதிரி அந்த பாம்பு பேரு நல்ல பாம்பு.
இப்படி சொன்னா தானே எனக்கு புரியும். முதல்ல புரிஞ்சிச்சியா தெரியாம நினைச்சேன். சரி போ, நாடிக்குதா பாரு. ஆடா பாவி, கம்யூனிட்டி அவன் இப்போதான் வந்துக்கிறான்.
ஏன்
வர சொல்ல டிராபிக் அவன் மாட்டின்னு போலீஸ் பிடிச்சிக்கிறாங்க. ஹெல்மெட் போடல போல நூறுரூவா அபராதம் கட்டு வந்துக்கிறான்.
யமன கூட வா.
எல்லாரும் பிடிப்பாங்க, அவனை ஒரு தாட்டி பிடிப்பாங்க, உன்னை ரெண்டு வாட்டி பிடிப்பாங்க.
ஏ கொண்டையும் பார்த்தா பிடிக்க மாட்டாங்க.
சரி விடு, அப்போ போ. நாடிக்குதா பாரு.
டேய் ஆள வேண்டாம்.
இந்த பேர் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. என்ன பேர் எவன் வச்சான் தெரியல.
ஏன்
ஆளை வந்தானா இல்லை பேல வந்தான்? ம் சரி நாடி வச்சா அரை அடிக்க வச்சு பாரு.
டேய் யாரவன்? இல்ல இல்ல. ஏய் டேய் யாரவன்?
சாரி
டேய் குட்டி, அட வாங்கி துணை பையா.
குட்டியா?
டேய் இறந்த பையா.
ஐயோ டேய் பையா, டேய் டேய் நானா டேய்
டேய் பொறம்போக்கு அண்ணாச்சலம். டேய் டேய் யாரா கூப்பிட்டுங்கிற?
டேய் பையா,
டேய் லக்காடிக்கு லைட் தூக்கணவனே.
தகால் லைட் தூக்கணா?
டேய் பாடிஸ்க்கு பல்பு தூக்கணவனே.
ஐயோ பாடிச்சுக்கு பல் தூக்குறானா?
சீ ஐயோ, இவனோட பேசுறதுக்கே வாய் கூசுது.
என்ன ஏன் புளி மணி சாப்பிட்டேனா? என்ன?
இவனை எரிப்பியோ பொழிப்பியோ?
ஆ இவனேம்மா நான் எரிக்கிறேன் பாதிக்கிறேன்.
ஆ
சந்தை போ, ஓலை வாழை கருவாடு ரெண்டு வாங்கி வந்து ஓலை வாழை கருவாடு ஓலை வாழை கருவாடு.
என்ன கருவாடு? என்னது
என்ன சிரிக்கிற?
அந்த பேர் சொன்னோடனே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
கருவாடுல பாட்டா? என்ன பாட்டுமா?
ஆமா. உம் ஏலா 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 ஏலா.
ஏலா ஏலம்மா ஏலா ஏலா ஏ ஏலா ஏலா.
ஏய் என்னடா ஃபுல்லா ஏலா வராதுடா.
அதே தான் வருது எனக்கு. வேற ரெடி வரமாட்டேன்.
இரு இரு.
ஏலா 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 என்ன
ஏய் ஏய் இருடா கொண்டாரா
தடி வரமாட்டேன்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண. இரு இரு பண்ற. ஏலா ஏய் என்ன
ஏலா ஏ என்ன அத்தாடி வரலையா?
உன்னை வெயிட் பண்ண தானே சொன்னேன்.
என்ன வெயிட் போட சொன்ன? என்கிட்ட என்ன வெயிட்டுக்குது?
கொஞ்ச நேரம் அமைதியாரு. ஏலா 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 ஏலம்மா.
ஐயோ அத்தடி என்னன்னு தெரியல.
அப்புறம் என்ன வரும் குட்டி? அப்புறம் என்ன வரும் கோகுல?
நிஜா நிஜா போலாம். ஐயோ பாட்டு பாடுமா? ஏலா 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 ஏலாம்மா. ஓ ஐயோ. ஆனா பாய் எது போல வரலாமா எழுதி வைப்பாங்க கம்யூனிட்டி. ஆனா அது முன்னெல்லாம் எப்படி எழுதிக்கிறாங்க பாட்டு? எரிக்கார பூங்காத்து நீ போற வழி பெண் விளக்கோ பெண்கிழக்கு வாசமல்லி உன்னை தேடி வர தூது சொல்லி. ஏறி எப்படி அருமாதி இது ஏறி வச்சுக்காம ஏலா ஏலா ஏலா. ஓ சி சி. அம்மா சரிட்டான், நான் கருவாடு எடுத்துன்னு வந்து சுட்டுட்டு காலில் கட்டி விட்டுறேன், நீ வா போலாம், முடி வீட்டில் வா.
ஆ
ஐயோ
ஐயோ
ஏ ஏ குட்டி
போடி தேவடியா தலைவா, நீ ஆள் இல்ல சொல்ல என்ன கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
பைத்தியக்காரி.
அந்த முடியில கூட ஆவத்தான் பாம்பு வச்சா நான் அபூர்வமாச்சு.
ஏய், நல்ல பிள்ளை கெடுக்கிறதுக்கு தெரியும்.
ம் ஆமா, புச்சா கிடையாது கிடையாது.
அவன் ஒன்றும் தெரியாதவன்.
ஏய்
அவன் ஒரு அப்ராணி.
ஆமா
போட்டு போய்
அப்புறம் என்ன அப்படின்னா அவன் எதனா எதனா ஜீவனா?
ஆ
ஏய், அவன் ஒரு சூதுவாது தெரியாதவன், வாது சூது தெரியாதவன், பைத்திய.
பிராணி என்றால் ஆ அவனா?
ஆமா, எனக்கு தெரியாது எதுவும், பின்னாடி இந்த பார்த்தா எல்லாம் தெரியும்.
டேய்
என்ன
பேச்சை திசை திருப்பாதே
ஆமா என்னப்பா கேட்டு பாப்பா.
இல்ல மாமா,
பைத்தியக்காரி. பெண் புத்தி பின் புத்தி என்பவர் உரைப்பார்கள். நானாடி வாங்கி சொன்னவன், நானாடி இறந்த பையன், நானாடி லக்காடிக்கு லைட் தோணுவன், மாடுஸ்க்கு பல்பு.
அவன் தான் எழுதி குத்தான்.
அவன் பள்ளிக்கூடம் பக்கமே போனதில்லை. யாரிடம்
இல்ல நான் பள்ளிக்கூடம் பக்கம் நான் போனதில்ல, பள்ளிக்கூடம் தான் என் பக்கத்து வந்துச்சு.
ஓ
நய வஞ்சகி நச்சு பாம்பை எப்படி இருக்கு?
தலைவா இப்ப பார்க்க சொல்ல எப்படி பாக்குதா? இந்த மகாபாரதம் வச்சான்னு வச்சுக்க, இதுதான் துச்சாதனை. அது பாஞ்சாலி சேலை உறிஞ்சுங்கிற, நான் கிருஷ்ணர் சேலை விட்டுங்கிற.
பாஞ்சாலி நீ நம்மோடு விட்டு வந்துக்கிற
ஐயா அவன் சிரிக்கத்தை பாரு. ஐயா ஜில்லுன்னு எனக்கு.
ஜில்லு நகுதா என் கை சூடாகுது வச்சு ஏத்துக்கிட்டா
பேச்சை திசை திருப்பாதே.
உனக்கு அடிக்கடி சூடாகும் ஜில்லுன்னு ஆகும்.
வெதர் மாறும்.
என்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும். முப்படை தளபதி ஆள வந்தனை தொட்டோல் வாழ்ந்ததா சரித்திரமில்லை என்று.
யார் கோட்டை நமக்கு உண்டு.
ஆனால் என்னை தொட்டதும் இல்லாமல் என்னை கொல்ல வேண்டும் என்று நினைத்து விட்டாய். நய வஞ்சகி, நச்சு பாம்பே, தருதல பெண்ணே, தெருவீதியில் நாட்டியமாடிக் கொண்டிருந்தால் ஒரு தொப்புளை காட்டிக்கொள். இருக்க இடம் கொடுத்தேன், உண்ண உணவு கொடுத்தேன், படுக்க பாய் கொடுத்தேன்.
படுக்க பாய் கொடுத்தியே, பக்கத்துல படுக்கிறதுக்கு ஒரு பத்து பேர் ஆளை கொடுத்தியா?
அவருக்கு அண்ணா ரெடியா? நான் சொன்ன அப்ப
என்னன்னு?
ஏய், உனக்கு பத்து பேர்லாம் பத்தாது. பைத்தியக்காரி, தெருவீதியில் பிறந்த பஞ்ச பறவை.
எங்க அம்மா யார் தெரியுமா? டாடா சுமோ மாரி இருபத்தஞ்சு பேர் ஏத்தலாம்,
உண்மைதான். கணிக உலகத்தில் பெண்ணாக எத்தனை பேரு?
ஏய் என்னடா என்னடா ரொம்ப தான் பண்ணு.
இருபத்தஞ்சு பேர் ஏத்தலாம்.
ஏய் மூடு, என்னடா இரிட்டேட் ஆகுற மாதிரி சிரிக்கிறீங்க?
அவருக்கு தெரியும் டாடா சுமோ.
ஏய்,
அப்புறம் எல்லாருக்குமே சித்தி ஆயிடுவோம் பாக்குறீங்களா காலையில?
விட மாட்டேன், ஒரு ஊரை விட
சூப்பரா குளு குளுன்னு
கனிக குலத்தில் பெண்ணாக பிறந்து பதுமை கோமலா சத்தியத்திற்காக வாழ்ந்தாலே அவள் அல்லவா உத்தமி வடுவாவி. பல குடும்பத்தை கெடுத்ததும் இல்லாமல் என்னுடைய குடும்பத்திலும் கெடுத்து விட்டாய். ஒரு மனிதனாக பிறந்தால் தவறு செய்யலாம், அந்த தவறை திருத்தி வாழ்பவன் தான் பெண். ஆனால் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவள் மணிமணி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவள்.
டேய், நீ மட்டும் நல்லா தடா பண்ணிங்கிறா. ஆ ஆ என்ன பண்ண போறான்?
நீ இருப்பதை விட இறப்பதை
ஐயோ கத்தியா, ஐயோ கத்தியா, ஐயோ கத்தியா, ஐயோ குத்திட்டான். அடி பாவி செவடியா, அவன் தான் குத்துறான். இறங்கி ஓட வந்துட்டான்னு இப்படி பேய்த்த காட்டிங்கிறான். இவ கேற எதுக்கு அவனை கோயை முக்குற மாதிரி அமுக்கிட்டு இருப்பான்.
ஆசிங்கமடா அவள் பட்ட சிரிக்கு
அந்த வச்சுக்கிறான்.
ஏய் பொட்டக்கட்டுல சொல்லாதடா.
கொட்டக்கோய்க்கு போய்து வந்ததா சரித்திரம் இல்லை.
ஏம்பா பொட்டை கோழி தூக்கின்னு இருக்கும்பா. ஆ, ஆம்பளை கோழி தான் அங்கங்க அழிஞ்சு கிடக்கும், அது காய்ச்சி கிடக்கும்.
இவளா தூவா நம்மளை படுக்க வைப்பா. என்னுடைய சிரிப்பு அவளை.
ஏய்
படுத்ததெல்லாம் படுத்தான் அவன் யாருக்காக படுத்த? தேவடாளுக்காக படுத்த. ஏம்மா ஏம்மா இவரு
வாழ்க்கையில நான் எப்பவுமே யாருக்காகவும் அழுதது கிடையாது.
அம்மா
ஒரே ஒருத்தன் கோசம் அழுத நானு.
அப்பா அம்மா
அதுக்கப்புறம் நான் யாருக்காகவும் அழுவல. நீ அம்மான்ற
ஃபீல் பண்ண விட மாட்டேங்கிறாரு. என்னடா வாடு மோட்டுறான்
அந்த ரியாக்ஷன் கூட நல்லா இருக்கு. ஏ டாபரு
தேவடியா,
போடா, ஒரு நல்லது கடந்து கொடு. ஆண்டவா,
உன் மூக்கு விட்டு நான் நோண்டாவா? ஆண்டவா ஆண்டவா. பாவம், அவர் என்ன தப்பு பண்ணாரோ, நல்லா கவுரு போட்டு கட்டி வச்சுக்கிறாங்க. எப்ப அவுத்து விடுவாங்கன்னு தெரியல.
வாழ்க்கையில ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன்.
சொல்லுமா.
வாழ்க்கையில ஆசைப்பட்டு
ஆயா, அந்த ஆயா அழுகுது.
ஏன்டா எதுக்கு
உன்னை குத்திட்டாங்க. நான் அழுகுது ஆயா, அழுவாத ஆயா.
அவங்களாம் அழுவ மாட்டாங்க, அந்த மேல உட்காந்துக்கிறவர் தான் அழுவார். ஏன் கேட்டுனா மிஸ் பண்ணிட்டோமேன்ற ஃபீல் இருக்கும் அவருக்கு.
ஐயோ ஐயோ
இந்த கண்ணாடிக்காரங்க எங்க போயிடுச்சு தெரியுமா?
போய்க்கிறாரு. பத்திரத்தை ஏத்துன்னு வரோம். சரிம்மா.
வாழ்க்கையில ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க தயவு செய்து.
ஆமா ஆமா. நீ ப்ளீஸ் நோ.
எடு எடு. என்னன்னா நிஜமாவே சொல்றேன், நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆஹ் நல்லதும் பண்ணிருப்போம் கெட்டதும் பண்ணிருப்போம் நடிச்சதுல.
ஆமா ஆமா,
தயவு செய்து நல்லதை மட்டும் எடுத்ததும் கெட்டதெல்லாம் இங்க விட்டு போயிடுங்க.
அப்புறமேட்டு வந்து எடுத்துக்கங்க.
உண்மையாவே சொல்றேன், நான் சொல்றேன்றதுனால வேண்டாம். ஒரு விஷயத்த அனுபவப்படுறாங்களா, அவங்க சொல்றாங்களா, ஆஹ் வயசுல பெரியவங்க சொல்றாங்கன்னா தயவு செய்து கேளுங்க, லைஃப் சூப்பரா இருக்கும்.
ஆமா
ஏன்னா அந்த வயசுல தாண்டி தான் அவங்க வந்திருப்பாங்க.
ஆமா, அந்த ஏன்னா ஏரிக்காரெல்லாம் தாண்டவங்க தான்.
தாண்ட தாண்டா டேய் டேய் என்னடா போட விட மாட்டேங்கிறேன், நீ போடும் போது நான் எப்படி இருக்கிறேன்
என்னத்த போடுற நீ
தாவல்.
தேவடியா?
அந்த மாதிரி தயவு செய்து வயசுல பெரியவங்க சொல்றாங்களா, ஆக்சுவலி நல்லது இருக்கும். டாபர் வேலை பாக்குறான் மாதிரி, டிரைவருக்கு டிராபர் வேலை பாக்குறான். அந்த மாதிரி நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். வயசுல பெரியவங்க சொல்றாங்கன்னா ஐயோ அந்த கேள்வி சொல்லிட்டு அந்த கேள்வி சொல்லுது, நோ, அவங்க சொல்றாங்கன்னா ஒரு விஷயம் இருக்கும். அதனால தயவு செய்து கேளுங்க. தவறா கூட என்ன பேசியிருந்தா மன்னிச்சு.
இல்ல நல்ல யோசனைமா. என்னம்மா? ஆ
இன்னொரு முக்கியமான விஷயம் நான் அப்பவே சொல்ல நினைச்சேன். ஆஹ் பூதேவி புள்ள வாக்கம் தானே?
ஆமா
ஆ அதானே? ஆ டேய் என்ன எம்ஜிஆர் பூனை கத்துற மாதிரி கத்தி கிடக்குற
இனிமே யாரும் நான் தேவையான்னு கூடுமா?
பொன், அதெல்லாம் சொல்லாதடா, மனசு கஷ்டம்.
போங்கடா, அவுத்து போட்டு போயிடுவேன்.
ஓய்வு ஜாஜா.
ஏய், செத்து போன பிணம் தானடி, மன்னர் தானே மக்க போகுது. அவன் சிந்தனா என்ன?
ஓ ஐயோ மூஞ்ச பாரு, நல்லவங்களா ஆகுறாங்க. இப்போ பூஜை சாப்பிட
அப்ப நீ ஏமா
ஆள பிறந்தவனடி.
சாணி அம்மா நேரம் தூங்கி வந்து யார் அவன்?
அவன் யார் தெரியுமா? அந்த ஆள் யார் தெரியுமா? எம்ஜிஆர் ஒரு பாத்துக்கிறியா?
ஆ ஆ
அதுல குண்டு மணி ஒரு வந்து தெரியுமா? அப்படியே ம் அவங்க பேரன் அது.
என்னடா பாக்குற? என்ன போடா அட டிஸ்கோ கண்ணா. அதனால தயவு செய்து மன்னிச்சிருங்க. தவறா கூட என்ன பேசினா மன்னிச்சிருங்க. நிஜமாவே நம்ம ஊர்ல அறுசுவையான சாப்பாடு சாப்பாடு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு வடை, ம் சிக்கனு, உருளைக்கிழங்கு, சாம்பார்.
ஆமா ஆமா, எனக்கு ஞாபகமே வரல. அந்த அம்மாவை பார்த்தோன்னே தான் ஞாபகம் வந்து.
ஐயோ கத்திரிக்காய், ஐயோ எனக்கு முழு கத்திரிக்காய் ரெண்டு வச்சாங்க.
காரக்குழம்பு நிஜமாவே நல்ல அரிசி சாப்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க ஏ சாப்பாடு விஷயம் ஒரு ஒரு சைட்ல இருந்தாலும் அது ஒரு விஷயமா இருந்தாலும் ஏ அமைதியா இருடா அது ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க பரிமாறின விதமே வேற லெவல்.
ஆமா சூப்பரா இருந்துச்சு. இல்லம்மா இலையில தான் இருந்துச்சு. ஆ சாரிம்மா சைடு. ஆமா ஆமா, என்ன கூட ஏன் கொஞ்சம் சாப்பிட்டுன்னு கேட்டாங்க. நான் அப்புறமேட்டு வரமான்னு சொல்லிட்டு வந்துட்டேன், டைம் இல்லை.
அதனால நிஜமாவே அந்த சாப்பாடு போட்ட அந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா நம்ம சம்பாதிக்கிறது இந்த ஜான் வயிற்றுக்கு தான்.
உந்து ஜான் இல்லை, ஒன்றரை ஜான் உந்து ஜான் வயிறான்.
அதனால தயவு செய்து மன்னிச்சிருங்க. கொஞ்சம் ஃபோன் மிஸ் பண்ணிட்டு அதை கொஞ்சம் கொடுங்களேன்.
ஆ இங்க யாரோ இரண்டு போனை மிஸ் பண்ணி விட்டார்கள்.
எந்த
அது யாருன்னு வந்து எடுத்துமாங்க.
நான் வரேன், மன்னிச்சிருங்க.
அவ எப்படியா
தேவரே அக்கா வந்திருக்குண்டா.
டப்பாக்கு டப்பாக்கு
மணிமணி நாட்டில் அனைவரையும் வேரோடு அழித்து விட்டேன். இனி மணிமணி நாட்டை ஆள பிறந்த சிங்கா முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு மட்டும்தான் அனைத்து தகுதியும் இருக்கிறது.
அப்படின்னு நீ சொல்லிங்கிற. அந்த சாரும் அப்படிதான் சொல்லியிருந்தான். இந்த நாடு எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான்.
ஆகையால்
அவளுக்கு ஆப்பேக்கு நீ வந்த, உனக்கு ஆப்பேக்கு ரெண்டு பேரும் வந்துங்கிறாங்க. நாட்டுக்கு சொந்தக்காரர் வந்துட்டாங்களா?
சொந்தக்காரனா?